எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். இன்றைய அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதி தினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டைய சீன நாட்டிலே ஒரு சிறிய நகரம், அதில் ஒரு பிளாக்ஸ்மித் இருந்தார். அதாவது கொல்லன் வாழ்ந்து வந்தான். இந்த இரும்பு பட்டறை வச்சுருப்பாங்கல்ல, பார்த்துருக்கலாம் நீங்கள். கிராமத்துலலாம் இப்போ அதிகமாக இருக்கும், டவுன்லலாம் கொஞ்சம் குறைச்சி தான் இப்போல்லாம். அதெல்லாம் லேத்து பட்டறையாக கொஞ்சம் மாறிவிட்டது. அவன் வீட்டின் முன்பகுதியிலேயே அவன் தொழில் செய்யும் கடை வைத்திருந்தான். தன்னுடைய வாழ்க்கையை நடத்த காலை முதல் இரவு வரை அவன் வியர்வை சிந்தி உழைக்க வேண்டியிருந்தது. அந்த மாதிரி தான் அவனுடைய வாழ்க்கையை தள்ளி கொண்டிருந்தான் அவன். கடையின் முன்னால் ஒரு மேசையில் ஒரு அழகான பழைய தேநீர் தயாரிக்கும் சட்டியில் நீரை நிரப்பி வைத்திருந்தான். அவன் அருகே ஒரு நாற்காலியும் வைத்திருப்பான். தாகம் எடுக்கும் போதெல்லாம் எழுந்து முன்னால் வந்து அந்த நாற்காலியில் அமர்ந்து அந்த தேநீர் சட்டியிலிருந்து குளிர்ச்சியான நீரை குடித்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு சிறிது நேரம் இளைப்பாறுவான். இப்படி தான் அவனுடைய அன்றாட வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. அவன் மிக அமைதியாக உணரும் தருணங்கள் அந்த நேரத்தில் உட்கார்ந்து அந்த தண்ணியை அப்படியே மடக்கு மடக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கிட்டு இருக்கான்ல, அது அவனுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி உழைப்பு, வியர்வை சிந்த சிந்த கொஞ்சம் பாடியில் டீஹைட்ரேஷன் வரும்போது மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணும்போது எப்படி இருக்கும், அதை வந்து நம்ம அனுபவித்து பார்த்தா தான் அது புரியும். அவனுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, அன்றாடம் வீட்டில் வேலை செய்கிறவங்க, வெயிலில் இருக்கிறவங்க, நெல்லை அரைச்சி நெல்லை வந்து அவிச்சு காய வச்சு அதெல்லாம் கிட்டக்க இருக்கிற மில்லுக்கு தூக்கிட்டு போய் அரைச்சிட்டு வந்தவங்களுக்கு அதோட வலியெல்லாம் தெரியும், அவங்களுக்கு வியர்வையெல்லாம் என்னன்னு தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தண்ணியை குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது ஒரு நிம்மதி. அந்த நிம்மதி வந்து சில பேர் தான் கிடைக்கும், அதை உழைக்கிறவங்களுக்கு தான் அந்த நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவன் மிக அமைதியாக உணரும் தருணங்கள் அவை. அவன் தொடர்ந்து வேலை செய்ய தேவையான புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் தருணம் அது அப்படின்னு தான் சொல்லலாம். அவன் வாழ்க்கை இப்படி அமைதியாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் அப்படி அந்த தேநீர் சட்டி பக்கத்தில் இருக்குங்களா அந்த சட்டி, அதில் வந்து தண்ணீரை எடுத்து குடித்து கொண்டிருக்கையில் ஒரு வழிப்போக்கன் அவனை வந்து பார்க்குறான், உற்று பார்த்தான். அவன் கடையை பார்க்குறான். பார்த்துட்டு என்னடா நம்ம கடையை பார்த்துட்டு இருக்கானே என்ன, இவன் பார்க்குற நேரத்தில் ஐயா என்ன பார்க்கிறீர்கள், உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உங்கள் தேநீர் சட்டியை பார்த்தேன், மிக வித்தியாசமாக இருக்கிறது அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படி இதில் என்ன வித்தியாசம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படின்னு அவனை கேட்குறான். அவன் அந்த கொல்லன் சொல்கிறான், இந்த தேநீர் சட்டி மிகவும் பழையது, என்னுடைய தந்தை இருக்கும் வரை இதில் நான் தண்ணீர் ஊற்றி வைத்திருப்பேன். அவரும் இதில் தான் குடிச்சிக்கிட்டு இருந்தார். அவருக்கு பின்னாடி நான் இதே கடையை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நானும் அடிக்கடி எனக்கு தாகம் வந்ததுன்னா அந்த தண்ணீரை நானும் அறிந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி அவன்கிட்ட சொல்கிறான். அப்போ நான் அந்த தேநீர் சட்டி இருக்குல்ல, அந்த டீ பாட், வேற ஒன்றும் இல்லை, அந்த டீ பாட்டை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணலாமா அப்படிங்கிறது மாதிரி கேட்குறான். அந்த பழைய சட்டியை ஆராய என்ன இருக்கிறதுங்க அதில், வேணால் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த கொல்லன் அவர்கிட்ட கொடுத்துட்றான். அந்த வழிப்போக்கன் என்ன செய்கிறான், அந்த தேநீர் சட்டியை கையில் பிடித்து எடுத்தான். அதை மேலேயும் கீழையும் பார்த்தான். அப்புறம் கொஞ்சம் லேசாக தேய்ச்சி பார்த்தான். அப்புறம் அருகிலேயே அந்த சாணை கல் உடஞ்சது கீழே கடந்தது. அந்த சாணை கல்லுன்னு சொன்னால் அந்த எமரி ஷீட் மாதிரி இருக்கும், அதில் தான் தீட்டுவாங்க. அந்த கத்தியெல்லாம் தீட்டுறதுக்கு அந்த காலத்தில் இந்த சாணை கல் தான் பயன்படுத்துவாங்க. அப்புறம் அது மோட்டரை வச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தெருவிலலாம் கூட வந்து சாணை தீட்டுறவங்கலாம் வர்றாங்க. அந்த கல் ஒரு பீஸ் இருக்குது, அதை வச்சு தேய்க்கிறான் அந்த ஆள். தேய்ச்ச அந்த தேநீர் சட்டி எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்ளுக்குள்ளே இருக்கிறது பளபளன்னு தெரிய ஆரம்பித்து விடுகிறது. ரொம்ப புராதனமான ஒரு தேநீர் சட்டி, இதை நீ வைத்திருக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இது அப்படின்னா என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு உனக்கு புரியலை. இந்த கொல்லன் அவன் அந்த பிளாக் ஸ்மித்துக்கு அவன் என்ன சொல்கிறான்னு புரியலை. அந்த வழிப்போக்கன் சொன்னான், இது முந்தைய மன்னர் பரம்பரையின் காலத்தில் இது போன்ற ஒரே மாதிரியான 3 தேநீர் சட்டிகள் பிரத்யேகமாக தயாரித்திருந்தார்கள். 2 தேநீர் சட்டிகள் இன்றும் நம்ம அரசவையில் இருக்கிறது. ஏன்னா அரசாங்கத்தில் அவன் வேலை செய்கிறவன் போல இருக்கு. மூன்றாவது தொலைந்து போய்விட்டதாக கருதப்பட்டு வந்தது. அதை பார்த்த பின்புதான் இது இன்னமும் இருப்பது புரிந்தது அப்படின்னு சொன்னான். இந்த சட்டியை நன்றாக கழுவி சுத்தம் செய்து பார்த்தால் அதன் அடியில் முந்தைய அரச குல முத்திரை இருப்பதை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னும் சொல்கிறான் அவன். அப்படியா அப்படின்னு உடனே பரபரப்பாக 2 பேரும் உட்காந்து அதை தேய்க்கிறானுங்க. அவன் தேய்ச்சி கீச்சு, அது கொல்லனுக்கு என்ன தேய்க்கிறதுக்கு ஒன்றும் தெரியாதான்னா, இவன் வழிபோக்கணும், அது வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் எல்லாத்தையும் தேய்ச்சி முடித்து பார்த்தா பள பளன்னு அந்த சட்டி. வழிபோக்கன் சொல்கிறான், ஐயா இந்த அபூர்வ சட்டியை நீங்கள் விற்க விரும்பினால் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் வாங்கிக்கிறேன் அதை. ஏன்னா அது அரச முத்திரையோடு இருக்குது, அதை கொண்டே நான் அரசாங்கத்தில் கொடுத்தேன்னா நல்ல காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான். நான் ஏழ்மையில் இருந்துக்கிட்டு இருக்கேன், இதை நல்ல விலைக்கு நீங்கள் விற்று கொடுத்தீங்கன்னா கூட நானும் ஹாப்பியாக இருப்பேன் என் லைஃப்பில் அப்படின்னு சொன்னால், நான் 100 பொற்காசுகள் வரை நான் அரசவையில் பேசிட்டு வந்து நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஏன்னா அரசாங்கத்தில் முன்னாடி உபயோகித்தது எப்படியோ மிஸ் ஆகிருக்கு, திருப்பி கிடைக்குதுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி. யாருக்காவது அவங்கெல்லாம் டொனேட் பண்ணுவாங்க. வந்து இப்போ ஒரு புலவர் பாடினா கூட நம்ம முத்து மாலையை பரிசளிக்கிறது மாதிரி யாருக்கோ கொடுத்துருப்பார் அந்த காலத்தில் அரசர்கள். அதனால் திருப்பி வாங்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் நீங்கள் தரீங்களான்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். அதை விட்டு கொல்லனுக்கு தன் காதுகளை நம்பவே முடியவில்லை. என்னடா அவன் டெய்லி தண்ணி ஊற்றி வச்சு வாட்டர் பாட்டில் மாதிரி குடிச்சிட்டு இருந்தான். அது டீ பாட்டு அது ஆக்சுவலாக. அதில் ஒரு சந்தோஷமும் நமக்கு இருந்தது. ஆனால் இது என்ன இவ்வளவு விலை மதிப்பற்றதுன்னு சொல்கிறாரு அந்த ஆளுன்னு சொல்லிட்டு தன் வாழ்நாள் எல்லாம் கடுமையாக உழைத்தாலும் இந்த 100 பொற்காசுகள் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறத கற்பனை செய்து பார்க்கிறான். அவன் போனதுக்கப்புறம் கூடியிருந்தவர்களெல்லாம் நடந்ததெல்லாம் மிக ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா கிராமத்துலலாம் புதுசாக ஒரு ஆள் வந்தால் அவன் எங்கே போகிறான்னு எல்லோரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் எங்கே நின்னாலும் என்னங்க வேணும்னு இவங்களே போய் கேட்பாங்க. அவன் அந்த கடையில் நின்று இவ்வளோதும் சம்பாஷிச்சதை கேட்டோன்னே அவங்களும் எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆச்சரியமாக. ஒவ்வொருவரும் உடனே என்ன பண்ணுறான், அந்த தேநீர் சட்டி அங்கே இருந்தது இல்லை, அந்த அரச முத்திரையோடு இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கலான்ட்டு வாங்கி வாங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க ஒவ்வொருத்தராக. எல்லாரும் பார்க்க பார்க்க இந்த சட்டியின் மதிப்பு அவனுக்கு இன்னும் கொஞ்சம் உயர்வாகவே தெரிய ஆரம்பித்து விட்டது. அப்புறமா பார்த்தான், இதை ஒவ்வொருத்தனா கையில் எடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம அங்கங்கே திரும்புகிற நேரத்தில் எடுத்து தள்ளிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் எட்டி நின்னே பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டான். அன்றிலிருந்து அவன் வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிட்டது. அந்த தேநீர் சட்டியை முன்பு போல வெளியே எடுக்க முடியவில்லை. எல்லார் பார்வையிலையும் வைக்கிறது மாதிரி அதை வைக்கிறதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டான். மேஜை, நாற்காலி, தேநீர் சட்டி மூன்றையுமே அவன் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டான். வேலை முடிந்த பின் முன்பு போல நிம்மதியாக வெளியில் காற்றாட அமர்ந்து குளிர்ந்த நீரை அந்த சட்டியில் குடிக்கவும் முடியவில்லை அவனால். உள்ளே அமர்ந்து குடித்தால் புழுக்கமாக இருந்தது. அந்த சட்டியை தூக்கி அப்படியே அதிலிருந்து தண்ணீரை குடிக்க முடியவில்லை அவனுக்கு. சட்டியை உயர தூக்கும்போது கை தவறி உழுந்து உடஞ்சி விடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் வந்துடுச்சு. முன்னாடிலாம் கேர்லெஸ்ஸாக டீல் பண்ணிகிட்டு இருந்தான், ரொம்ப கேர்ஃபுல்லாக இப்போ பார்த்துட்டு இருக்கான். அவனிடம் இந்த அபூர்வ சட்டி இருக்கும் செய்தி பரவி தினமும் நிறைய பேர் அதை பார்க்க வந்தார்கள். ஏதோ ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ஆகிடுப்போச்சு. இந்த கொல்லன் சட்டி ரொம்ப உயர்வான சட்டி போல இருக்குது, அரசர் காலத்திலேயே வச்சுருந்துருக்காங்க, அரச பரம்பரையே, அது எப்படி இவனுக்கு கிடைச்சிது, எங்கேயாவது இவங்க அப்பா திருடிட்டு வந்துட்டானா அப்படின்னு ஆளு ஆள் பேசிக்கிட்டு அது என்னென்னு பார்க்க வருவாங்கள்ல. ஊரில் தான் நேர்மறை சிந்தனைகள்லாம் மிக மிக குறைவு தானே. அந்த மாதிரிலாம் எல்லாம் பார்க்க வந்துடுறாங்க. இந்த கொல்லன் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கும் பொறாமை வந்து விடுகிறது. அதே சமயத்தில் வியந்தும் பார்க்க ஆரம்பித்தார்கள். இப்படி அவனுடைய தேநீர் சட்டி பிரபலம் அடைந்த பின் இன்னொரு பயமும் கொல்லனை ஆட்கொண்டது. யாராவது இதை திருடி கொண்டு சென்று விட்டால் என்ன செய்வது அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. பகல் முழுவதும் அவன் எப்போதும் அதன் மேல் ஒரு கண் வைத்திருந்தான். அவனுடைய வழக்கமான வேலைகள் எதுவும் சரியாக நடக்கவில்லை. இவன் பார்வை பூரா அது கொஞ்சம் மதிப்பு அதிகமாக இருந்தோன்னே தான் வேலையில் கவனத்தை குறைச்சிக்கிட்டு இதே பார்க்குறதுனால வேலை சரியாக செய்ய முடியல. ஒரு 10 அருவா அடித்து போடுறான், ஒரு கத்தி அடித்து போடுறான் அப்படின்னு சொன்னால் 2-3 தான் அடிக்க முடிஞ்சுது. அருவா தீட்டுறதுக்கு நேரம் இல்லை. இதே பார்த்து பார்த்துக்கிட்டு இது காசு வந்துச்சுன்னா நாளைக்கு நம்ம எப்படிலாம் நம்ம வாழ்க்கை இருக்கும், நம்ம வீட்டில் என்னென்ன வாங்கி போடலாம் அப்படின்னு சிந்தனை அப்பப்போ அவனுக்கு வந்து போய்கிறது. அதனால் உழைக்கும் நேரம் குறைந்து விட்டது. ஆனால் ஆர்டர்ஸ் வாங்கினதெல்லாம் டிலே ஆகுது. அப்போ எல்லாருமே கொண்டு வந்து புதுசாக யாரும் அவனுக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கும் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இரவு திருட்டு பயம் காரணமாக அவன் நிம்மதியாக உறங்கவும் முடியவில்லை. இப்படியே நாட்கள் சென்றன. சில நாட்களில் வருவதாக சொன்ன அந்த வழிப்போக்கன் 3 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் வரல அவன். ஆனால் ஆட்களோ அந்த தேநீர் சட்டியை பார்க்க வந்தம் இருந்தார்கள். வெளியூரில் இப்போ சொந்தக்காரங்களாம் ஊருக்கு போனால், ஒரு கல்யாணத்துக்கு போனான்னா அந்த ஊரில் சொல்லிட்டு வந்துடுவானுங்க. எங்கள் ஊரில் ஒரு அபூர்வமான டீ பாட்டு இருக்கியா, அது வந்து இப்போ ரொம்ப 100 பொற்காசுகள். ஏன்னா 100 பொற்காசுங்கிறது அந்த காலத்தில் ஆயுள் முழுக்க வச்சு சாப்பிட்லான்னு சொல்கிறான். அது அந்தளவுக்கு ஒரு மதிப்பான ஒரு பொருளாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. இப்போ நான் சாதாரண விஷயமாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இருந்த ஒரு காலத்தில் எல்லாரும் ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்ல சொல்ல கூட்டம் கூட்டமாக வந்து ஏதோ மியூசியம் பார்க்குறது மாதிரி பார்த்துட்டு போயிட்டு இருந்தோன்னா இவனுக்கு எரிச்சலாக வரான். சமயத்தில் ஒன்றும் எங்கள் வீட்டில் இல்லையா போயாடுன்னு விரட்ட ஆரம்பிச்சிடறான். அப்போ எல்லாருமே உண்மையிலேயே நீ பெரிய அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவனும் பொறுக்க முடியாமல் சொன்னான், உண்மையிலே நான் துரதிர்ஷ்டசாலி தான் அப்படின்ட்டான். ஏன்னா பெரிய தலைவலியாக இருக்குது அவனுக்கு அன்னன்னைக்கு. இது எவ்வளோ ஹாப்பியாக இருந்தானோ அந்த ஹாப்பினஸ்ஸை பாதி அது திருடிட்டு போயிடுச்சு. அந்த அதே கொல்லன் சட்டி அவன்கிட்ட இருந்த அந்த டீப்பாட்டு இன்றைக்கி என்னாச்சு, அவனுடைய நிம்மதியை அப்படியே வாரி சுருட்டி கபலீகரம் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இவனுக்கு தேவையான போது அதில் தண்ணி எடுத்து குடித்தாலே ஒரு ஹாப்பியாக இருக்கும். அவங்க அப்பா குடிக்கிறத அப்படியே நினப்பான் அந்த நேரத்தில். அதெல்லாம் காற்றுல போயிடுச்சு. ஒரு காலத்தில் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தபடி நிம்மதியாக நான் இருந்தேன். இந்த 3 மாதங்களாக இந்த தேநீர் சட்டி என் நிம்மதியை குலைத்து விட்டது அப்படின்ட்டு எரிச்சலாயிட்டான். பகலில் நிம்மதியாக வெளியே உட்கார்ந்து அதில் தண்ணீரை குடிக்க முடியவில்லை. நம்ம உள்ளே போய் உட்கார்ந்தா இதை எவனா தள்ளிட்டு போயிடுவானு பயந்து பயந்து உள்ளே கொண்டு போய் வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு கணம் கூட என்னால் நிம்மதியாக வேலை பார்க்க முடியவில்லை. வேலையை கவனமாக செய்ய முடியாமல் எனக்கு வர இருந்த பல ஆர்டர்ஸ் கூட வர முடியல. நான் வர வர என்னுடைய பொருளாதார ரீதியாக நான் கீழ்நோக்கி சென்றிருக்கிறேன். இது என்றைக்கோ வரக்கூடிய அந்த 100 பொற்காசுகளுக்காக என்றைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் நிம்மதியையும் நான் இழந்து தவிக்கிறேன் அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான். அது சரி, நம்மளால் தூங்கவும் முடியல, இதை பார்த்து பார்த்துக்கிட்டு பொழுதன்னைக்கு நம்ம பொழப்பும் நாறுது அப்படின்னு சொல்லி அப்படி நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த வழிப்போக்கன் கண்டிப்பாக வருவான், அதை விற்று 100 பொற்காசுகளுக்கு நீ நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வர்றவங்களாம் வேற அவனை ஏற்றி விட்டுட்டு போயிட்டுருக்கான். இத்தனை நாட்களாக வராதவன் இனி வருவானான்னு ஒரு நாள் யோசிக்கிறான். இவன் வர்றதா எனக்கு தெரியல, அப்போது 100 பொற்காசுகள் எனக்கு தேவையில்லை, என் பழைய நிம்மதியான வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைத்தாலே போதும், அதற்கு என்ன செய்வது அப்படின்னு எனக்கு தெரியும்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன்ட்ட கோபமாக அவன் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு சுத்தியலை எடுத்தான். அந்த சட்டியை ஒரே போடா போட்டான், உடஞ்சி போச்சு அந்த சட்டி. அந்த தேநீர் சட்டி சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. அவன் தான் அவங்கெல்லாம் வந்து 10 பவுண்டு 8 பவுண்டு 20 பவுண்ட்ஸ்னு சுத்தியல் வச்சுருப்பாங்க. அந்த 20 பவுண்டெல்லாம் எடுத்து அடிக்கிறதுன்னா என்ன, ஒரு ஆள் மண்டையில் அடித்தாலும் செதறி போயிடும் அது. அந்த மாதிரி அடித்து தூக்கி எறிஞ்சிட்டான் அதை. இந்த கதையிலே கொல்லன் முன்பு வாழ்ந்த வாழ்க்கை எளிமையாக இருந்தது. இதுதான் அந்த கதை நமக்கு எடுத்து கூறுகிறது. அவனுக்கு கிடைத்த வருமானம் அவன் வாழ்க்கையை நடத்த போதுமானதாகவும் இருந்தது. அவனுக்கு பெரிய கவலையோ பயமோ அதுவரை இல்லவே இல்லை, அதனுடைய மதிப்பு தெரிகிற வரைக்கும். அதனால் தேநீர் சட்டி மிக மிக அதிக விலை மதிப்புடையது என்று ஊரார் அறிந்தவுடன் எல்லாமே அவனுக்கு தலைகீழாக மாறிவிட்டது. அவன் அந்த திருட்டு போய்விடுமோ என்ற பயத்தை உணர்ந்தான். பழைய வாழ்க்கையின் கவலையற்ற தன்மையை இழந்தான். அவனுக்காக அவனது மதிப்பை அந்த தேநீர் சட்டிக்காக அவனை மனிதர்கள் மதித்தார்கள். அவனை யாருமே மதிப்பு கொடுக்கலங்கிறத அவன் அன்றைக்கு தான் நன்றாக புரிந்து கொண்டான். அவனை அருமையாக ஒர்க்மேன்ஷிப் இருக்கும், அவன் நல்லா ஒவ்வொரு ஆயுதங்களையும் தயார் பண்ணி கொடுப்பான். அதை கூட எவனும் மதிக்கலை. ஆனால் இந்த தேநீர் சட்டி சும்மா தான் கிடந்தது, அதுக்கு என்னடா நம்மளை விட மதிப்பு கூட போயிடுச்சுங்கிறத அவன் உணர்ந்தான். மற்றவர்களுக்கு அவனை விட தேநீர் சட்டி மிகவும் மதிக்கத்தக்க விஷயமாக மாறிவிட்டது. எல்லோருமே அவனை அதிர்ஷ்டசாலி என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் அவன் மட்டும் உள்ளுக்குள்ளே துரதிர்ஷ்டசாலியாகத்தான் வாழ்ந்து வந்தான் அப்படிங்கிறது தான் இந்த கதையை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த கதை செல்வமும் புகழும் அதிகரிக்கும் போது அதனுடன் கூடவே வரும் பிரச்சனைகளை சொல்கிறது. நாம் நல்லா நிறைய சம்பாதிக்க சம்பாதிக்க என்ன செய்வாங்க, எல்லாரும் நம்மள்கிட்ட கடன் கேட்க வருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கொடுக்கலைன்னா இவன் ஒரு கஞ்ச பிசினாரி அப்படின்னு திட்டிட்டு போவான். என்றைக்கு நமக்கு கடன் கொடுத்தானோ ஒரு காலத்தில் அவன் கூட நம்மளை கஞ்சன்னு இன்றைக்கி சொல்ல ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல சமயத்துலேயும் செல்வங்கள் சேர சேர நாம் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய முடியாது. நம்ம குடும்பத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிப்போம். அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நம்ம அந்த பணத்தை நம்ம கொடுக்கவும் முடியாது. சில பேருக்கு கொடுக்கலாம், சில நேரத்தில் இல்லை என்று தான் சொல்லுவோம். அப்போ அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறான், நமக்கு இவன் கொடுக்க மாட்டேங்கிறான், அன்றைக்கி நம்ம கூட கொடுத்து உதவணும், இவன் தரலை அப்படின்னா. அதுக்கு முன்னாடி காலையில் தான் ஒருத்தன் வாங்கிட்டு போயிருப்பான்.
இப்படியாக அந்த ஊரில் இருக்கிறவங்களும் இவன்கிட்ட செல்வம் இருக்க ஆனாவும் கிடைக்கல அப்படிங்கிற வெறுப்பும் வரும். செல்வம் கூடுதலாக ஆக பொறாமையும் வரும். இது ரெண்டுமே புகழ் அதிகரித்தாலும் வரும், செல்வம் அதிகரித்தாலும் வரும். ஆகவே அதன் கூடவே பிரச்சனைகளும் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். அதனுடைய கடைசி முடிவு மிகப்பெரிய முட்டாள்தனமாக பலருக்கும் தோன்றலாம். இக்கதை செல்வம் புகழ் ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது ஆழமாக தெரிவிக்கக்கூடிய செய்தியே வேறு. என்றுமே மனிதனை விட அதிகமாக அவனுடைய செல்வமும் புகழும் முக்கியத்துவம் பெற்றுவிடுமானால் அவன் உண்மையில் நிம்மதியை ஒரு நாளும் காணவே முடியாது. பிரச்சனை செல்வத்திலும் புகழிலும் இல்லை. உண்மையான பிரச்சனை அவனால் அவற்றை விட்டு இருக்க முடியாத அடிமைத்தனத்தில்தான் இருக்கிறது அப்படின்னு ஞானிகள் கூறுகிறார்கள். பிரச்சனை அவனுக்கு செல்வத்திலையும் புகழிலும் கூட இல்லை, அதை விட்டுட்டு நம்மளால் இழுக்க முடியாதுன்னு அதுக்கு அடிமையாகிறானே, அந்த அடிமைத்தனத்தில் தான் அவனுடைய நிம்மதி மனதுக்குள் அகன்று விடுகிறது அப்படிங்கிற பேருண்மையை பல ஞானியர்கள் எடுத்து கூறுகிறார். அதுதான் பற்றின்மை. அந்த பொருள் நம்மள்கிட்ட இருந்தால் கூட அதன் மேலே பற்று வைக்கக்கூடாது. பற்றுங்கிறதே அடிமைத்தனம் தான். எதன் மீது பற்று வைக்கிறோமோ நாம் அதுக்கு அடிமையாகிவிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். பதவியின் மீது பற்று வைத்தா என்ன ஆகும்? அதை விடவே மாட்டோம். அந்த நாக்காளியை என்ன திட்டு திட்டினாலும், வெளியில் இருக்கிறவன் கேவலமாக பேசினாலும், இவன் என்ன என் மனுஷனா, இவன் என்ன பண்ணுறான் அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு எவ்வளோ திட்டு திட்டுறான் பாருங்கள் மீடியாவில். ஆனால் காதில் வாங்கிக்கிட்டு ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டான். அடுத்த எலெக்ஷன் வர வரைக்கும் உட்காந்துக்கிட்டு அந்த சீட்டை தேய்ச்சிக்கிட்டு தான் இருப்பான். அப்போ அவன் எதுக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா பதவிக்கு அடிமையாக இருக்கிறான். அதற்காகவே பணத்தை தவறான வழியிலும் சேர்ப்பிக்க தொடங்குவான். ஏன்னா இருக்கிறவன் வாயம் மூடணும், 10 பேர் பின்னாடி ஜால்ரா அடிச்சுட்டு வரணும்னா அவனுக்கு சேர்த்து தான் இவன் சம்பாதிக்கணும். அதை நேர்மையாக சம்பாதிக்க முடியாது. அப்போ அவன் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது அப்படிங்கிறது தான் பற்றற்று வாழுங்கள் அப்படிங்கிறது தான் அடிமைத்தனம் அப்படிங்கிறது இந்த கதையிலே அவர்கள் எடுத்து கூறுகிறார்கள். அடுத்தவர்களை எல்லாம் சந்தேக கண்ணோட பார்க்கவும் வைத்துவிடும். அவற்றை இழந்து விடுவோமா, பதவியை பறிபடுவோமா? கிட்டக்கே இருக்கிறவன் நண்பனாக இருப்பான், திடீர்னு ஒரு நாளைக்கு துரோகியாக மாறிடுவானோ, நம்ம சொன்ன செய்தியெல்லாம் வெளியில் எப்படி போகுது, இவன் போய் சொல்லியிருப்பானோ அப்படிங்கிற ஒரு பயமெல்லாம் வந்துடும். மற்றவர்களை அபகரித்து விடுவார்களோ என்ற பயம் பதவியை மட்டும் இல்லை, பணத்தையும் தான். இதெல்லாம் சினிமாவில் நிறைய காமிக்கிறான். இடையில பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாயை அவன்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவான், கொண்டு போகிறவன் எடுத்துகிட்டு போயிடுவான். அதை உடன் இருக்க ஆரம்பித்து விடும். எப்படி பாதுகாப்பது என்ற கவலையும் சேர்ந்தே இருக்கும். அவை அவனை ஆட்டி படைக்க ஆரம்பித்து விடும். அவன் எண்ணம், சொல், செயல் எல்லாவற்றையும் தீர்மானிக்க ஆரம்பித்து விடும் அந்த பொருள் மட்டுமே. இந்த அடிமைத்தனத்தை உடைத்து எறிந்தால் ஒழிய ஒருவன் நிம்மதியாக இருக்க முடியாது என்பதைத்தான் அந்த கொல்லன் தேநீர் சட்டியை உடைத்த பின் பெற்ற நிம்மதியின் மூலமாக இந்த கதை நமக்கு சொல்லுகிறது. மற்றவர்களை அவனை தடுப்பதற்குள் அந்த சட்டியை சுத்தியலால் ஒரே போடாக போட்டு உடைத்தான். அதை நாம் பார்த்தோம். இந்த தேநீர் சட்டி பல துண்டுகளாக சிதறியது. மற்றவர்கள் திகைப்பு போய் நிற்க அந்த கொல்லனோ மாபெரும் நிம்மதியை உணர்ந்தான் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற முக்கியமான கருத்து.
இது வந்து சைனாவில் தாவோயிசம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு இருள் இருந்தால் அதில் வந்து ஒரு பகல் இருக்கும், ஒரு பகல் இருந்தால் அதில் ஒரு சின்ன இருட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். ரெண்டு ட்ராப்ஸில் ரெண்டு புள்ளி வச்ச மாதிரி ஆப்போசிட்டில் பிளாக்கில் ஒயிட் இருக்கும், ஒயிட்டில் பிளாக் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது தாவோ அப்படிங்கிற ஒரு தத்துவத்தினுடைய சிம்பிள். அவங்களுடைய கதை இது. அதனுடைய கடைசி முடிவு பெரிய முட்டாள்தனமாக பலருக்கும் தோன்றலாம். இந்த கதை செல்வம், புகழ் ஆகியவற்றின் எதிர்ப்புக்கு தெரிவிப்பதாக இதை அவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். அந்த பொருளை மிக மதிப்புமிக்கது, உயர்வானது என முக்கியத்துவம் கொடுக்கும்போது எப்படி பார்ப்பது என்ற கவலையும் சேர்ந்தே வந்து விடுகிறது. அவை அவனை ஆட்டி படைக்க ஆரம்பித்துவிடும். அது மட்டும் இல்லை, அது வந்துச்சுன்னா பின்னாடியே வேறு சில பொருள்கள் வரும். உதாசீனப்படுத்தப்பட்ட பொருளாக இருந்தபோது அந்த தேநீர் சட்டி நிம்மதியை கொடுத்தது. மதிப்பு மிக்க பொருளாக அது மாறிய போது அவனிடம் நிம்மதியும் கவலையும் சூழ்ந்து கொண்டது. மீண்டும் அந்த தேநீர் சட்டியை உடைத்தும் அவன் நிம்மதி அடைந்தான் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு எடுத்து கூறுகிறது. இதில் உள்ள தத்துவம் என்னவென்றால், பொருள்களின் மீதான பற்றும் நான் என்ற அகங்காரமும் தான் துன்பத்திற்கு காரணம். அவற்றை துறக்கும்போது தான் உண்மையான சுதந்திரமும் மன அமைதியும் கிடைக்கும். உண்மையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதே இந்த தத்துவத்தின் மைய கருத்து. உண்மையில் பாதுகாப்பும் பொறுப்பும் கூட கூட கவலையும் பயமும் கூடும். அப்போது இப்போதைய வாழும் வாழ்க்கையும் வீணாகிவிடும். அதற்காக நம்மிடம் உள்ள மதிப்புமிக்க பொருள்களை நாளையே அழித்துவிட வேண்டும் என்பதல்ல. பணமோ பதவியோ சொத்தோ எதையும் மனமே மதிப்பீடு செய்கிறது. அது நம்மிடம் இருக்கும் வரை இருந்துவிட்டு போகட்டும். அதன் உபயோகம் குறைய குறைய அதற்கு மாற்றாக எதையும் தேட வேண்டாம் என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். திடீரென அது நம்மை விட்டு தொலைந்தாலும் நாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நமக்குள் உறையும் ஆன்மாவை தவிர வேறு எதுவும் மதிப்பு மிக்கவை இல்லை. இதன் அறிவு திறன் மதிப்பை விட உலகில் வேறு எந்த பொருளுக்கும் அந்த அளவுக்கு திறமையும் கிடையாது, மதிப்பும் கிடையாது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எதை இழந்தாலும் நம் அறிவும் அதன் திறனும் நம்மை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதே நம்பிக்கையான வாழ்க்கை. இதை உணர்ந்தாலே போதும். பணமோ பதவியோ சொத்தோ அதனால் வரும் சுகமோ எதுவுமே போதும் போகும் என்று நாம் என்றைக்கு நினைக்கிறோமோ அது நிரந்தரம் இல்லை என்ற அந்த உணர்வை நாம் என்றைக்கு கொள்கிறோமோ நம் வாழ்வில் என்றும் வசந்தம் வரும். இது நம்மிடம் இருக்கும், அது நம்மை விட்டு அகன்றாலோ இல்லை நாம் அதை விட்டு அகலும் போதோ அது வேறு ஒருவனுக்கும் சொந்தமாகிவிடும் என்ற உண்மையையும் நாம் தெரிந்து, அது ஒன்றும் நம்மளோடைய கூட வரப்போகிறதில்லை. இந்த ஞானமே நம் மனச்சுமையை விலக்கி நிம்மதியை அளிக்கக்கூடியது. பற்றறுத்தல் என்பதன் இலக்கணத்தை இக்கதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. உலகில் பொருள்களை தேட வேண்டாம், அதை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்பை அகத்துக்குள் எடுத்துச் செல்ல வேண்டாம். அகம் விடுதலையோடு இருப்பதே சரி.
அப்படிங்கிறது தான் இந்த கதை நீதி. அகத்தை பொறுத்தவரை மதிப்பு மிக்கது, மதிப்பு இல்லாதது என்று எதுவும் இல்லை. அகம் என்ற தேநீர் சட்டியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை உயர்ந்தது என்று பாதுகாக்கவும் வேண்டாம், தாழ்ந்தது என்று வெறுக்கவும் வேண்டாம். நாம் உள்ளே சும்மா இருந்தாலே சரியானது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம்.